அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேன் தமிழ்vlog. நாங்கள் பார்க்க போகிறது கோப்பித்தூள் எப்படி பக்குவமாக வறுத்தரைக்கிறேன்னு பார்க்க போகிறோம். என் சேனலை முதலாவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம், எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
தேவையான பொருட்கள்: கால் கிலோ மல்லி எடுத்திருக்கிறேன், பதினஞ்சு கிராம் ஏலக்காய் எடுத்திருக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் சீனி எடுத்திருக்கிறேன், கால் கிலோ கோப்பி கொட்டை எடுத்திருக்கிறேன். இது முப்பது கிராம் எடுத்திருக்கிறேன் வேர்க்கொம்பு. இது நச்சீரகம், நச்சீரகம் ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். வாங்கோ இப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அகலமான ஒரு பாத்திரம் இருக்க போகிறோம். எடுத்து வச்சாச்சு, சூடு ஏறிட்டுது. நாங்கள் இப்போ மல்லியை போட்டு வறுக்க போகிறோம். வேர்க்கொம்பையும் போட்டு வறுக்க போகிறோம். இதுக்குள்ள நாங்கள் காய வைக்கல, இதுக்கு போட்டு வறுத்தோம்ண்டா அது வறுபட்டுடும். பாருங்கோ, வறுபட்டு கொண்டு வருகுது, பொன்னிறமாக வந்துட்டுது. நாங்கள் இப்போ இறக்க போகிறோம். அடுத்ததாக நாங்கள் கோப்பி கட்டை போட்டு வறுக்க போகிறோம். வறுபட்டுட்டுது, இறக்க போகிறோம். பெருஞ்சீரகம் போட்டு வறுக்க போகிறேன். பாருங்கோ பாருங்கோ வறுபட்டு கொண்டு வருகுது. இறக்க போகிறோம். சரியாக வந்துட்டு வறுத்து.
நாங்கள் இப்போ ஏலக்காய் போட்டு வறுக்க போகிறோம். இந்த இப்போ இந்த ஏலக்காய்க்கியே நாங்கள் எல்லாம் இப்போ வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு சீனி கொட்டி வறுக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் சீனி எடுத்து நாங்கள் அதை போட போகிறோம். எல்லாம் வறுத்துட்டேன், சீனியெல்லாம் போட்டு வறுத்துட்டேன். இனி இறக்க போகிறேன். ரயில கொட்ட போகிறேன். இது இனி கொஞ்ச நேரம் ஆற விட்டு தான் அரைக்க வேணும். இது கிரைண்டர்லேயும் அரைக்கலாம், நீங்கள் மில்லில் கொடுத்தும் அரைக்கலாம்.
கோப்பி அரைச்சாச்சு. நாங்கள் இனி இதில் ஒரு கோப்பி போட்டு குடித்து பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. வாங்கோ பார்ப்போம். கோப்பி போட்டாச்சு, கப்புக்கு விட போகிறேன். வாங்க குடிச்சு பார்ப்போம். எல்லாரும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.